செங்கல்பட்டு மாவட்டம் அக்கரையில் பாஜக மாநில சிந்தனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. அமைப்பு பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷ் தலைமையில் நடைபெற்று வரும் கூட்டத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகள் குறித்து ஆலோசிக்கப்படுகிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நாகராஜன் வழங்க கேட்கலாம். நாகராஜன், முழு விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிந்தனை கூட்டம், அதாவது மாநில சிந்தனை கூட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் அக்கரையில் இருக்கக்கூடிய தனியார் நட்சத்திர விடுதியில் இன்று காலை எட்டு மணி வரை வரை நடைபெறும் இந்த கூட்டத்துல பி எல் சந்தோஷ் தலைமையில் இந்த கூட்டமானது நடைபெற்று வருகிறது. அதாவது பாஜகவுடைய தேசிய அமைப்பு பொதுச்செயலாளர் பி எல் சந்தோஷ் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கிறாரு. குறிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மிக வேகமாக நெருங்கி கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான வியூகம், குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியை அடிப்படையிலிருந்து இன்னும் எவ்வாறு எவ்வாறாக வலுப்படுத்துவது, பலப்படுத்துவது உள்ளிட்ட முக்கியமான விஷயங்கள் வந்து இதில் விவாதிக்கப்படுவதாக வந்து கூறப்படுகிறது. அதே போல கூட்டணியில் இருக்கிறவர்கள், அதாவது அதிமுக கூட்டணியில் இருக்கிறார்கள். தற்போது சமய சமீபத்தில் தான் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அதே போல அமமுக பொதுச்செயலாளர் டி டிவி தினகரன் உள்ளிட்டோர் வந்து வெளியே இருக்கிறார்கள். இல்ல அவர்களை ஒன்றிணைப்பது உள்ளிட்ட விஷயங்களும், அதே போல மீண்டும் கூட்டணியில யார் யாரை உள்ளே இருப்பது, அதே போல கூட்டணியை வலுப்படுத்துவது உள்ளிட்ட பல விஷயங்களும் தேர்தலுக்கான வியூகமும் அது குறித்து விசாரிக்க விவாதிக்கப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக பாஜகவுடைய தேசிய தேசிய அமைப்பு பொதுச்செயலாளர் பி எல் சந்தோஷ் வந்திருக்கக்கூடிய நிலையில இதுல பாஜகவுடைய உயர்மட்ட குழு, அதாவது மாநில உயர்மட்ட குழு கூட்டமானதும் கூடியிருக்கிறது. அந்த உயர்மட்ட கூட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளான மத்திய இணையமைச்சர் எல் முருகன், அதே போல tamilisai சவுந்தரராஜன், மூத்த தலைவர் tamilisai சவுந்தரராஜன், ஹெச் ராஜா, பொன் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட அனைவரும் வந்து இதுல பங்கேற்றிருக்கிறாங்க. அதே போல புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மா மாநில நிர்வாகிகளும் முதற்கட்ட இரண்டாம் கட்ட நிர்வாகிகள், குறிப்பாக kushpu மாநில துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அது போல புதிய நிர்வாகிகளும் இந்த கூட்டத்துல வந்து பங்கேற்று இந்த ஒட்டுமொத்த நிகழ்விலும் தங்களை வந்து ஒரு அங்கமாக கொண்டிருக்கிறார்கள். அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி நாகராஜன்.